அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழ் புதிய பாடத்திட்டத்தில் உள்ள முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து வளமை மொழியில் என்னெல்லாம் கேட்பாங்கன்னா, பூக்களுக்கு ஏழு நிலை இருக்குது இல்லை, அதிலிருந்து ஏதாவது கேட்பாங்க. எதை குறிக்குது, மொட்டு என்பது எது, இதெல்லாம் கேட்பாங்க. முகை, மலர், இப்படி அந்த ஏழு பருவங்களையும் சொல்லி கேட்பாங்க. இது ஏதாவது ஒரு கேள்வி கண்டிப்பாக வேறு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து இதில் பொறுத்துக பகுதியில் என்ன கேட்குறான்னா, இதில் வளமை மொழியில் தொல்காப்பியம் நன்னூல் இருக்குது, எட்டு தொகை பத்து. இப்போ முதல்ல தொல்காப்பியம் நன்னூல் வந்து இலக்கண நூல்கள்னு இருக்குது. எட்டு தொகை பத்து பாட்டு சங்க இலக்கியங்கள்னு இருக்குது. திருக்குறள் நாலடியார் அறநூல்கள்னு இருக்குது. சிலப்பதிகாரம் மணிமேகலை காப்பியங்கள் இருக்குது. அப்போ ஒரு பகுதியில் கேள்வியில் என்னெல்லாம் தந்திருப்பாங்கன்னா, தொல்காப்பியம் நன்னூல், ரெண்டாவது வந்து எட்டு தொகை பத்து பாட்டு, மூணாவது திருக்குறள், நாலாவது திருக்குறள் நாட நாலடியார், நாலாவது சிலப்பதிகாரம் மணிமேகலை. அடுத்த பகுதியில் என்ன தந்திருப்பாங்கன்னா, இலக்கண நூல்கள், இலக்கிய சங்க இலக்கியங்கள், காப்பியம், அடுத்தது அறநூல்கள், காப்பியங்கள். அதை பொருத்தி எழுத தந்திருப்பாங்க. அதை பொறுத்துக, அதனால் பொறுத்துக கேள்வியில் இது வரலாம். வளமை மிக்க மொழியில் இந்த வளமை மொழி பக்க பகுதியில் இலக்கண நூல், இலக்கியம் இதெல்லாம் ஒரு பக்கம் பக்கம் தந்திருப்பாங்க, ஒரு பக்கம் பேர் தந்திருப்பாங்க. இது பொருத்திய பகுதியில் இது கேட்கலாம், அதை பார்த்துடுங்க. இந்த முந்தைய ஆண்டுள்ள தமிழ் பொது தமிழ் முழுமையான வினா விடைகள் வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.